இப்ப நம்ம பார்க்க போறது இன்னைக்கு ஒரே இடத்துல பதினாறு லக்ஸரியான வீடை உங்களுக்கு காமிக்க போறோம். நீங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஜாமானுமே நீங்க கொண்டு வர தேவையில்ல. உங்க திங்ஸை கொண்டு வந்து உடனடியே நீங்க குடியேறலாம். அது மாதிரி ஒரு லக்ஸரியான வீடுங்க அது. வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்க இன்ஜினியர் சைமன் ராஜ் பேசுறேன். வீடு வீட்டுமனை சந்தை வந்துட்டோம் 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 கொங்கு மண்டலத்துக்கே வந்துட்டோம். அது என்ன ஊரு என்னங்கிறத உங்களுக்கு சஸ்பென்ஸா கடைசியா சொல்றேன். இப்ப நம்ம பார்க்க போறது இன்னைக்கு ஒரே இடத்துல பதினாறு லக்ஸரியான வீடை உங்களுக்கு காமிக்க போறோம். அதுல ஒரு வீடு சாம்பிள் ஹவுஸ் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க உள்ள போலாம். இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கிற ஒரு வடக்கு பார்த்த வீடை உங்களுக்கு நான் காமிக்க போறேன். லக்ஸுரியா இருக்கும், நீங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா தெரியும். வாங்க உள்ள போலாம். இது அந்த வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ். இப்ப நார்மலா நம்ம என்ன செய்வோம்னா வெறும் நிலம் மட்டும் வைப்போம். நிலம் மட்டும் வச்சுட்டு அதாவது வெளியே வெளியே இழுத்து உள்ளர வந்து நம்ம பக்கவாட்டத்தை காமிப்போம். ஆனா இங்க நாங்க என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா நிலையை உள்ளடங்கி வச்சு வெளியில கிரானைட் பீஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இது எதுக்குன்னு கேட்டா உங்களுக்கு சப்போஸ் நீங்க ஏதாவது ஒரு திங்ஸ் கொண்டு வரீங்க அப்படின்னா இதுல வந்து நீங்க இடிச்சாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஒன்னு இன்னொன்னு இந்த நிலைக்கு பக்கத்துல கிராக் வராது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக இந்த இதை நாங்கள் வந்து இப்போ லேட்டஸ்டா உங்களுக்கு இப்போ இந்த வீட்டில் நாங்கள் காமிச்சிருக்கோம். இந்த மெயின் நிலைக்கு மட்டும் இது மாதிரி கொடுக்கலைங்க. நாங்கள் எல்லா விண்டோஸு, எல்லா நிலையோட பீஸு, கிச்சனோட ஆர்ச்சி எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த மாதிரி கிரானைட் பீஸ் கொடுத்துருக்குறோம். இதை பத்தி பார்க்க வாங்க உள்ள போகலாம். இப்ப இந்த வீட்டோட மெயின் நிலையை பாருங்களேன். ஃபுல் டீ கூட்டு, அதாவது ரெண்டு இன்ச்சு கணத்துல ஏழுக்கு மூன்றரை சைஸ்ல வந்து பக்காவா போட்டிருக்கோம். கார்விங் பண்ணி பக்காவா போட்டிருக்கிறோம். இதோட மெயின் நிலை இதை பாருங்க. வாங்க உள்ள போலாம். இது அந்த ஹாலோட சைஸுங்க. ஹாலோட சைஸ் வந்து இருபதுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸ்ல உங்களுக்கு இந்த ஹால் அமைஞ்சிருக்கு. இந்த ஹால்ல பாத்தீங்கன்னா மேல பால் சீலிங் ஃபுல்லா கொடுத்துருக்குறோம், லைட்டிங் கொடுத்துருக்குறோம், பால் சீலிங் உள்ளார பார்க் லைட் கொடுத்துருக்குறோம். இது மாதிரி உங்களுக்கு எல்லாருமே கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஹாலில் பாத்தீங்கன்னா டிவி யூனிட் வந்து எட்டுக்கு எட்டு சைஸ்ல டிவி யூனிட் ஃபுல்லா கொடுத்துருக்குறோம். அந்த வால் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு உட்ல இதுல நியூ உட்ல வந்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நான் முன்னர சொன்ன மாதிரி இங்க பாருங்க, இந்த விண்டோல அதே மாதிரி வெளியில கொடுத்த மாதிரியே கிரானைட் பீஸ் நோசிங்கோட கொடுத்து அதுக்கு வெளியில இதுல நியூ உட்ல வந்து உங்களுக்கு வந்து பிளைவுட் பார்டரும் கொடுத்துருக்குறோம். இதை பாருங்க, இது நாங்க வேற எந்த வீட்லயும் செய்யலைங்க. இப்பதான் நாங்க வந்து இப்ப செய்ய முத முத உங்களுக்கு காமிக்கிறோம். இதனால என்ன வந்து உங்களுக்கு வந்து பயன் அப்படின்னா இதுல வந்து கால காலத்துக்கும் என்னைக்கும் ஒரு இன்ச் அளவு கூட கிராக் வராது. உங்களுக்கு இதுல வந்து வேற திங்ஸ் கூட நீங்க வச்சுக்கலாம். அது மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ஒரு ஆறு இன்ச்சுக்கு உங்களுக்கு ஃபுல்லாவே பாட்டம் கொடுத்துருக்குறோம். இதை நீங்க திங்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல பாருங்க, காலிங் பெல் முதல் கொண்டு வச்சு கொடுத்துட்டோம், ஃபேன் மாட்டி கொடுத்துட்டோம், கொத்து லைட் வச்சு கொடுத்துட்டோம், பார்க் லைட் போட்டு கொடுத்துட்டோம். நீங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஜாமானுமே நீங்க கொண்டு வர தேவையில்ல. உங்க திங்ஸை கொண்டு வந்து உடனடியே நீங்க குடியேறலாம். அது மாதிரி ஒரு லக்ஸரியான வீடுங்க அது. அதே போல வாங்க கிச்சனை பார்ப்போம்.
இப்ப கிச்சனுக்கு போறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஹாலுக்கும் கிச்சனுக்கும் இடையில ஒரு ஆர்ச் கொடுத்துருக்கோம். இந்த ஆர்ச் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா கிரானைட்ல நோசிங் பண்ணி ஒன்றடி அகலத்துக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பிள்ளைங்க போயிட்டு இடிச்சுக்கிட்டாலோ இல்ல வேற எதுவுமே உங்களுக்கு நடக்காது. பார்க்கவும் லுக்கா இருக்கும். உங்களுக்கு இதுலயும் இந்த கிராக்கெல்லாம் சுத்தமா வராது. ஃபுல்லா அந்த அளவுக்கு நாங்க பேக்கிங் பண்ணி வச்சிருக்கோம். வாங்க கிச்சனுக்குள்ள போவோம். இந்த கிச்சன் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா செமி மாடல் கிச்சன் மாதிரி உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுல மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லா கிரானைட் போட்டு நோசிங் பீடிங் கொடுத்து எல்லாமே பக்கத்துல கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கபோர்டு டோர் போட்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எல்லாமே பக்காவா பண்ணி கொடுத்துருக்குறோம். ரெண்டு விண்டோ கொடுத்துருக்குறோம். இது இதுல விட இதுல என்ன பெசிகல்ஸ்னா உங்களுக்கு ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா வால் டைல்ஸ் ஃபுல்லாவே கவர் பண்ணியிருக்கோம். நம்ம நார்மலா பண்றது பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஃப்ரண்ட் செவர் மட்டும் தான் நம்ம பண்ணுவோம். சைட்ல கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா உங்களுக்கு எல்லாமே வால் டைல்ஸ் ஃபுல்லாவே கவர் பண்ணியிருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா ஃப்ளோரிங்ல வந்து இந்த இட வீட்டுல கிச்சனுக்கு மட்டும் நாங்க வந்து கிரானைட் பண்ணியிருக்கோம். எதுக்காக அப்படின்னா யாருக்குமே எதுவும் வலிக்கூடாத அளவுக்கு இது நல்ல ஒரு ஆன்டிஸ்கட் போட்டு உங்களுக்கு அந்த மாதிரி பக்காவா உங்களுக்கு கிச்சனுக்கு மட்டும் இதை கொடுத்துருக்கோம். அதே போல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க பிரிட்ஜ் வச்சுக்கலாம், அதுக்கு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இங்க ஓவன் வச்சுக்கலாம், உங்களுக்கு இங்க பிரிட்ஜ் இது மிக்சி வச்சுக்கலாம், அதே மாதிரி ஆர்ஓ வச்சுக்கலாம். அது போல இந்த கிச்சனை பாத்தீங்கன்னா வேற லெவலுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி கிச்சனை இனிமே ஒண்ணு கண்டுபிடிச்சாதான் உண்டு. அந்த அளவுக்கு இந்த கிச்சனை வந்து நாங்க ஏழை ஏழை நிலைச்சிருக்கோங்க. அது மாதிரி உங்களுக்கு இந்த கிச்சனை வந்து நீங்க நேர்ல வந்து பாத்தீங்கன்னா இதோட அம்சங்கள் உங்களுக்கு தெரியுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூமா பார்க்க போறோம். வாங்க போலாம். பாருங்க, பெட்ரூம்னா பெட்ரூமு, ஹால் மாதிரி இருக்கு பாருங்க, கடல் மாதிரி இருக்கு பாருங்க. மூணு கட்டில் போடலாங்க, ரெண்டு டபுள் பெட்ரூம் கட்டில் மூணு கட்டில் போடலாங்க. பிள்ளைங்க விளையாடலாங்க அதுல, வேற லெவலுங்க பெட்ரூம். அதே மாதிரி பாருங்க, இந்த மேல பால் சீலிங் பாருங்க, ரூப்ல இருந்து ரெண்டு அடி கீழே இறக்கி போட்டிருக்கிறோம். எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு இதுல கரண்ட் பில், உங்களுக்கு ஏசியோட ப்ரொவிஷன் நல்ல கூலிங் கிடைக்கும். அதே மாதிரி கரண்ட் பில் சேவிங்ஸும் உங்களுக்கு ஃபுல்லா இருக்குங்க. அது மாதிரி வேற லெவலில் போட்டிருக்கோம். இந்த ஹாலுகளையும் ரூம்ல வந்து சீலிங்ல ஃபேன் எல்லாம் கொடுத்துருக்கோம். அது இவ்வளவு பெரிய ரூம் சைஸ் நீங்க என்ன நினைக்கிறீங்க? பத்துக்கு பத்தா இருக்குமோ, இல்ல பன்னெண்டுக்கு பத்தா இருக்குமோ, பதினாலுக்கு பத்தா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, இது வந்து பதினாறுக்கு பதினாறு ஒரு ஹால் சைஸுங்க. அது அந்த மாதிரி கொடுத்துக்கிறோம். வேற லெவல் ஹாலுங்க அது. உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குங்க ரூமு. அதே மாதிரி பாருங்க, இந்த ரூம்ல மேல வால் மவுண்ட் லைட் கொடுத்துருக்கோம். லேட்டஸ்டான லைட் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே மாதிரி பால் சீலிங்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்கொயர் பாட் லைட் கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி டியூப் லைட் பாத்தீங்கன்னா ஸ்லிம்மா இருக்கும் பாருங்க, வால்ல இருக்கவே தெரியாது, அது மாதிரி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி முன்னாடி நான் சொன்னது போல இங்க பாருங்க, ஆறுக்கு நாலு ஜன்னலுங்க. ஒரு பெரிய சைஸ்ல ஆறுக்கு நாலு ஜன்னல் கொடுத்துருக்குறோம். அதுல முக்கால் அடிக்கு வெளியே இழுத்து உங்களுக்கு கம்ப்ளீட்டா கிரானைட் பீஸ் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி வுட்ல வந்து பீடிங் கொடுத்துருக்குறோம். இதுல வந்து சில்ட்ரன்ஸ் வந்து ஹோம்ஒர்க் கூட இதுல பண்ணலாங்க. அந்த அளவுக்கு இது வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அதே மாதிரி இங்க பாருங்க, உங்களுக்கு அதே மாதிரி பெட்டில் படுத்துக்கிட்டே உங்களுக்கு டூ இன் ஒன் இந்த பெட்டில் படுத்துக்கிட்டே நீங்க லைட் போட்டுக்கலாம், சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம், ஃபேன் போட்டுக்கலாம், எல்லா இதுவும் பண்ணிக்கலாம். அதே போல ஃபோன் சார்ஜர் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, இன்னொன்னு இந்த வீட்டுக்கு இந்த ரூமுக்கு வந்து ரெண்டு ஆங்கர் கொடுத்துருக்குறாங்க. பெட்டுக்கு மேல ஒண்ணு கொடுத்துருக்குறோம், என்ட்ரன்ஸ் திறந்தோடனே ஒண்ணு கொடுத்துருக்குறோம். நீங்க சட்டையை கழட்டி மாட்டுறதுக்கு உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வீட்டுக்கு நீங்க எதுவுமே கொண்டு வர தேவையில்லைங்க. உங்களோட திங்ஸ் மட்டும் கொண்டு வந்தீங்கன்னா நீங்க வந்தோடனே குடி போலாங்க. மிக்க ஜாலியான வீடுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க நேர்ல வந்து பாருங்க. இந்த ரூமோட இன்னொரு சிறப்பம்சம், இந்த டோரை ஓபன் பண்ணா இந்த ஊரையே பார்க்கலாம். வாங்க காமிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தையிலேருந்து நான் உங்கள் ஷோபி. திருச்சியில் நம்ம இப்போ ஒரு லேண்ட் வாங்கணும்னு முடிவு பண்ணுறோன்னா அதை சுற்றி என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு யோசிப்போம். நம்ம சைட்லேருந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் பஸ் ஸ்டாப் இருக்கணும், ஸ்கூல்ஸ் இருக்கணும், காலேஜஸ் இருக்கணும், ஹாஸ்பிட்டல் இருக்கணும், பெட்ரோல் பங்க் இருக்கணும்னு யோசிப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம வாங்குற சைட்டு கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கணும், டிடிசிபி ரேரா அப்ரூவலோட இருக்கணும், தார் ரோடு இருக்கணும், சிசிடிவி கேமரா இருக்கணும், சோலார் ஸ்ட்ரீட் லைட் இருக்கணும், கவர்மெண்ட்டோட த்ரீ ஃபேஸ் இபி லைன் இருக்கணும், வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்கணும். இதெல்லாம் யோசிப்போம் இல்லைங்க. இப்படி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற இடம் தான் நம்ம சைட் சிகேபி அவென்யூ. அதுவும் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல் வீடு வீட்டு மனை சந்தையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கால் பண்ணுங்க, உங்க பிளாட்டை புக் பண்ணிக்கோங்க. Thank you.
பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஏரியா பாருங்க, எவ்வளவு பெரிய பாருங்க, பசுமையா இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு பார்த்தா தெரியும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஊர் பாருங்க. சுத்தி பின்னிங் மில்ஸ் நிறைய இருக்குங்க பாருங்க. உங்களுக்கு இது வந்து ஒரு பிசினஸான ஏரியாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பால்கனியில உங்களுக்கு இது ஃபுல்லா கொடுத்துருக்கோம் பாருங்க. பால்கனியை வந்து நீங்க வாக்கபிள் மாதிரி காலையில வாக்கிங் போறதுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இதுல நடந்தாவே போதும், சுகர் பாதிக்கு பாதி இல்ல ஃபுல்லாவே குறைஞ்சிரும். அது மாதிரி உங்களுக்கு ஃபுல்லா ஈவினிங் டைம்லயும் மார்னிங் டைம்லயும் வாக் போறதுக்கு இது வந்து ஒரு அருமையான வீடுங்க. இது உங்களுக்கு இது இந்த வீடு மட்டும் இல்ல, எல்லா வீட்லயும் இது மாதிரி வாக்கபிள் போறதுக்கு உங்களுக்கு இந்த ஸ்பேஸ் கொடுத்துருக்குறோம். அதே போல இங்க வாங்க, இந்த வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா ஒரு washing washing machine wash basin கொடுத்துருக்குறோம். இதுல வந்து நீங்க ப்ரெஸ் பண்றதுக்கு, சேவ் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே போல இந்த வேலையை முடிச்ச உடனே இங்கேயே உங்களுக்கு குளிக்கிறதுக்கு பாத்ரூம் ஒன்று கொடுத்துக்கிறோம். இது காமன் பாத்ரூமா இருக்கும். டைல்ஸ் எல்லாம் பாருங்க, மேல வரைக்கும் டைல்ஸ் ஒட்டிருக்கிறோம். உங்களுக்கு குவாலிட்டியான டைல்ஸ் மேல வரைக்கும் ஒட்டிருக்கிறோம். உங்களுக்கு இது செம்ம லக்ஸுரியான ஒரு பாத்ரூமுங்க.
அதே மாதிரி நார்மலாக எல்லா பில்டரும் கட்டுறது வந்து பாத்ரூம் டோர் வந்து பிவிசி டோர் தான் போடுவாங்க. நாங்கள் அப்படி பண்ணலை, நிலையும் உட்டில் கொடுத்து டோரையும் உட்டில் கொடுத்துக்கிறோம். பக்கா சேஃப்டியான உங்களுக்கு வீடுங்க. அதே போல் பாருங்க, இந்த சர்வீஸ் ஏரியாவில் இதுலேயும் வந்து கைப்பிடி மட்டத்துக்கு ஆல் ரவுண்ட் எல் ஷேப்பில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கிரானைட் நோசிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து உட்காந்து கூட தாராளமாக உட்காந்துக்கலாங்க. இது வந்து அவ்வளோ சேஃப்டியாக உங்களுக்கு ஃபுல்லாக தாங்குங்க. அதே போல் இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குங்க. இதை இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், காமனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க பார்ப்போம். முன்னாடி காமிச்ச மாதிரி இந்த பாத்ரூம்லையும் உங்களுக்கு ஃபுல்லா ரூஃப் வரைக்குமே குவாலிட்டியான டைல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறோம். அதே போல கெய்சரும் நாங்க நாங்களே எங்க செலவுல மாட்டி கொடுத்துட்டோம். அதே போல வால் மவுண்ட் கிளாசட் வச்சுட்டோம். எல்லாமே கன்சல்டா பண்ணி இன்ஃபீல்டு உங்களுக்கு கன்சல்ட்டே கொடுத்து இன்ஃபீல்டு டேங்க் உங்களுக்கு வச்சு நீட்டா பண்ணி கொடுத்துக்கிறோம். அதே போல அதுக்கு மேல டவல் ராடும் வச்சு கொடுத்துக்கிறோம். இதுக்கு மேல உங்களுக்கு கிரானைட் பீஸ் போட்டு வச்சிருக்கிறோம். இதுல நீங்க சோப்பு மற்ற திங்ஸ் பூரா அதில் வச்சுக்கலாம். அதையும் தாண்டி உள்ளரே வாஷ் வாஷ் பேசன் ஒன்று கொடுத்துக்கிறோம். இதில் நீங்கள் இங்கே ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கேயே குளிச்சுட்டு நீட்டாக வரலாம். எங்களுக்கு காசு முக்கியம் இல்லைங்க, உங்களுடைய திருப்தி தான் எங்களுக்கு மிக மிக முக்கியம். இது ஒரு லக்ஸுரியான வீடுங்க, நேரில் வந்து பாருங்க. இவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட இந்த வீட்டை பற்றி எல்லா விஷயத்தையும் எல்லாம் உங்கள்கிட்ட சொன்னதில் இன்னொரு ரூம் இருக்கிறதே உங்களுக்கு மறந்துட்டேங்க. உங்களையும் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் நிலையை உள்ளே கொடுத்து வெளியில் வந்து ஃபுல்லாக பாக்ஸ் டைப்பில் உங்களுக்கு வுட்டில் வந்து கவர் பண்ணி கொடுத்துக்கிறோம். வாங்க இந்த ரூமையும் பார்ப்போம். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினொன்றுங்க சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசி ஸ்பேசியலான உங்களுக்கு வந்து ஒரு ரூமை கொடுத்துக்குறாங்க. இதில் மட்டும் பால் சீலிங் பண்ணலை, இது நார்மல் பெட்ரூம் தான். ஆனால் உங்களுக்கு அதில் அந்த ரூமில் இருக்க மாதிரியே உங்களுக்கு சார்ஜரு, பெட்டில் பெட்டில் படுத்துக்கிட்டே உங்களுக்கு சார்ஜரு, உங்களுக்கு சுவிட்ச் போர்டு எல்லாமே எல்லாமே இதில் இருக்குது. லைட் பண்ணிக்கிட்டு எல்லாமே இருக்குது. இங்கே ஒரு பாயிண்ட் கொடுத்துக்குறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ரூம்லையும் இங்கே நுழைஞ்ச உடனே சட்டை கோக்கிறதுக்கு ஆங்கர் கொடுத்துருக்குறோம். இதெல்லாம் நீங்கள் எதுவுமே வாங்கிட்டு வர தேவையில்லைங்க, எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக நாங்களே செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துட்டோம். அதே போல் மேலே சீலிங்கில் பேனலிங் கொடுத்துட்டோம். வாலில் வால் மவுண்ட் லைட் கொடுத்துருக்கோம். பாருங்கள், ஒரு செலவுமே உங்களுக்கு கிடையாதுங்க. இந்த வீடு வந்து ஒரு சினிமாவில் இருக்கிற வீடு மாதிரி இருக்குங்க நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா. அதே போல் இதுக்கு இந்த ரூமுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன சர்வீஸ் ஏரியா கொடுத்துக்கிறோம். இங்கே ஒரு வாஷ் பேசன் இருக்குது. இதில் நீங்கள் அங்கே சொன்ன போலவே நீங்கள் இதை வந்து சேவ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மற்றபடி உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இதுங்க. நான் அந்த பாத்ரூமில் காமிச்ச மாதிரியே எல்லா வால்லையுமே கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸு குவாலிட்டியாக கொடுத்துருக்குறோம். அங்கே மாதிரியே உங்களுக்கு வால் மவுண்டு கிளாசட் கொடுத்துருக்குறோம். அதே அந்த பாத்ரூம் என்ன கொடுத்தோமோ அதே பாத்ரூம் அதே மாதிரி இங்கேயும் கொடுத்துருக்குறோம். ஹேங்கர் கொடுத்துருக்குறோம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா கெய்சர்னு கொடுத்துருக்குறோம். அந்த பாத்ரூம்ல என்ன கொடுத்தோமோ அந்த இது செட்டப் அப்படியே ஒவ்வொரு பாத்ரூம்லையும் இருக்குங்க. ஒரு பாத்ரூம் பார்த்த மாதிரியே உங்களுக்கு எல்லா பாத்ரூமும் இருக்குங்க. எல்லாரும் ஆவலாக பார்த்துட்டு இருப்பீங்க. இவ்வளோ விஷயத்த சொன்னோம், இது எங்கே இருக்குது, இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ சொல்கிறேன், இது Tiruppur மாவட்டத்தில் கனியம்பூண்டிங்கிற இடத்துல இந்த லொக்கேஷனில் பதினாறு வீடு, இதே போல் பதினாறு வீடு இருக்குங்க. உங்களுக்கு எப்போ தேவைனாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். எங்கள் சர்வீஸ் உங்களுக்கு செம்மையாக இருக்கும். நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் எங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் சேவை செய்ய தயாராக இருக்கிறோம். வாடிக்கையாளர்களே, இவ்வளோ நேரம் உங்களுக்கு இந்த வீட்டை பற்றின Detail எல்லாமே கொடுத்தோம். வீடு வீட்டுமனை சந்தை ஒரு சாதாரண நிறுவனம் கிடையாதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இன்றைக்கி வாரத்துக்கு ஒரு ஆஃபீஸ்க்கு ஓப்பன் பண்ணி கலக்கிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன தேவைனாலும் வீடு மட்டும் இல்லைங்க, வீடு கட்டணுமா, உங்கள் வீடு உங்கள் பிளாட் இருக்கா, வீடு கட்டணுமா, கட்டின வீட்டை விற்கணுமா, பிளாட் வாங்கணுமா, பிளாட் உங்கள் பிளாட்டை விற்கணுமா, பிளாட்டுக்கு லோன் வேணுமா, வீட்டுக்கு லோன் வேணுமா, அனைத்து சேவைகளையும் எங்கள் வீடு வீட்டுமனை மூலியமாக உங்களுக்கு நாங்கள் சேவை செய்ய காத்திருக்கிறோம். நீங்கள் எப்போ வேணாலும் எங்களை தொடர்பு கொள்றதுக்கு ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் நிறுவனத்தில் எங்களுடைய யூடியூப் சேனலு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் உங்களுடைய இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் ரெகுலராக உங்கள் உங்களுக்கு வந்து எங்களுடைய வீடுகள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். நாங்களும் உங்கள் தொடர்ந்து நீங்கள் நாங்கள் போடுறத நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் எப்பயுமே காத்திருக்கிறோம். உங்களுடைய எங்களுடைய கனவெல்லாம் எங்களுடைய சாத்தியமாகும். நன்றி, வணக்கம்.